குழந்தை நல்லா தான் படிக்கிறான், ஆனா ஞாபகமே வச்சுக்க மாட்டேங்கிறான். நேற்று படிச்சதை இன்னைக்கு மறந்துடுறான். ஞாபக சக்தி ரொம்ப குறைவா இருக்கு. அப்ப ரெண்டு விஷயம் நீங்க பார்க்கணும். படிக்கிறதுல மட்டும்தான் ஞாபக சக்தி குறைவா இருக்கா, மற்றதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறானா? ரிலேட்டிவ்ஸ் பேரு, ஊரு, போன ட்ரிப்பு, சினிமா படத்தோட கதை, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறானா அவன் கவனிச்சு படிக்க மாட்டேங்கிறான்னு தான் அர்த்தம். ஸோ அதுக்கு உண்டான முறையில் technique of learning, technique of teaching நீங்கள் சொல்லித்தரணும். இல்லை பொதுவாகவே ஞாபக சக்தி கம்மியாக இருக்குது, சுறுசுறுப்பு கம்மியாக இருக்குன்னா thyroid, vitamin D level, vitamin B12 check பண்ணணும். முக்கியமாக இந்த உணவுகளில் உங்கள் டயட்டில் சேர்த்திக்கணும். சால்மன் ஃபிஷ்ஷு, பெர்ரிஸ், ஸ்ட்ராபெரினாலும் பரவாயில்ல, ப்ளூபெரினாலும் பரவாயில்ல, கேரட்டு, வால்நட், பம்கின் சீட்ஸு, பச்சை காய்கறிகள், முக்கியமாக கீரைகள், அதுலேயும் வல்லாரக்கீரை, ஃப்ளாக்ஸ் சீட்ஸு, அதாவது ஆழி விதை. இது மட்டும் இல்லாமல் கரெக்டான அளவு புரோட்டீன். ஏன்னா மூளையில் நரம்புகள், நியூராலஜிக்கல் சர்க்கியூட்டு, பாத்வேஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு இதில் இருக்கிற முக்கியமான புரோட்டீன்ஸும் அமினோ ஆசிட்ஸும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை உங்கள் டயட்டில் நிறைய சேர்த்திக்கோங்க. அப்படியும் கொஞ்சம் மெமரி கம்மியாக தான் இருக்குன்னா அதுக்குண்டான மருந்துகளும் இருக்குது. ப்ளஸ் கிராஸாக லேர்னிங்கில் ப்ராப்ளம் இருந்ததுன்னா டிஸ்லெக்சியாவாக இருக்க வாய்ப்பு இருக்குது, ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கிற வாய்ப்பு இருக்குது. கவனம் சிதறது, ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கிறது, பிஹேவியர் டிஸ்டர்பன்சஸ், ஏதாவது சைக்காலஜிக்கல் ட்ராமா, இதெல்லாம் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ தவறாமல் கன்சல்ட் your doctor nearby.